அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் வழியாக பல்வேறு வரலாறுகளை நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறான். வரலாறுகள் என்பது வெறுமனே நடந்து முடிந்த நிகழ்வுகளை பற்றி அறிந்து கொள்கிற ஒரு செய்தி மட்டுமல்ல. வரலாறு என்பது நாம் நம்முடைய வாழ்வை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஏற்கனவே வாழ்ந்து சென்றவர்கள் வழியாக இறைவன் நமக்கு நடத்துகிற பாடங்களில் ஒன்று. திருமறை குர்ஆனிலும் ஏராளமான வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு வரலாறுகளை சொல்லி நமக்கு பாடம் நடத்தி இருக்கிறார்கள். திருக்குர்ஆனை எடுத்துக்கொண்டால் வரலாற்று செய்தி சொல்லப்படாத எந்த அத்தியாயமுமே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு மொத்த திருமறை குர்ஆனில் எத்தனை அத்தியாயங்கள் உண்டோ அத்தனை அத்தியாயங்களிலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏதேனும் ஒரு வரலாறு ஒவ்வொரு அத்தியாயத்திலும் இடம்பெற்றிருக்கும். சில அத்தியாயங்கள், சில சூறாக்களை எடுத்துக்கிட்டால் ஏராளமான வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கும். நீண்ட நெடிய சூறாக்களாக இருந்தால் சூரத்துல் பக்ரா போன்ற ஒரு நீண்ட அத்தியாயத்தை எடுத்து பார்த்தால் ஏராளமான வரலாறுகள், அதனுடைய துவக்கம் முதல் இறுதி வரைக்கும் இடையிடையே சில அறிவுரைகள், ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள், சட்டங்கள், கட்டளைகள் ஆங்காங்கே சொல்லப்பட்டு கொண்டே வந்தாலும் ஒவ்வொரு செய்திக்கு முன்னாலும் பின்னாலும் ஏதேனும் ஒரு வரலாற்று செய்தி சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். சூரத்துல் பக்ராவுடைய துவக்கத்தை எடுத்து பார்த்தால் முத்தகீன்களுடைய வரலாற்றை அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். அதன் பிறகு காபிர்களை பற்றிய வரலாறுகளை பேசுகிறான், முனாஃபிக்குகளை பற்றிய வரலாறுகளை பேசுகிறான், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை பேசுகிறான், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசுகிறான், ஜக்கரியாவை பேசுகிறான், யஹ்யாவை பேசுகிறான். தொடர்ச்சியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையிலே நடைபெற்ற பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான். இப்படியாக இறுதி வரைக்கும் நீங்கள் போக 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 ஒவ்வொரு இரண்டு மூன்று வசனங்களுக்கு இடையிலேயும் ஏராளமான வரலாற்று செய்திகளோடு திருமறை குர்ஆன் முழுவதும் இவ்வாறு செல்வதை பார்க்கிறோம். அவா இவ்வா இந்த அளவுக்கு வரலாறு சொல்லப்படுகிறது என்றால் வரலாறு என்பது மனிதனுக்கு அந்த அளவிற்கு முக்கியமானது. பாடம் பெறுவதற்கு, படிப்பினை பெறுவதற்கு, அறிந்து கொள்வதற்கு, நம்மை சீர்திருத்திக் கொள்வதற்கு, நாமே ஒரு தவறை செய்து அதிலிருந்து அடிபட்டு அதன் பிறகு திருந்திக் கொள்வதை விட நமக்கு முன்னால் அடிபட்டவர்களுடைய பா வரலாற்றை தெரிந்து கொள்வதன் வழியாக நம்மை நாம் அடிபடாமல் காத்துக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இவ்வளவு வரலாறுகளை திருக்குர்ஆன் நெடுகிலும் நமக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். நபிமார்களுடைய வரலாற்றை பற்றி அல்லாஹ்வே ஒரு வர்ணனை கொடுக்கிறான். குல்லன் நகுஸ்ஸு அலைக்கும் மின் அம்பாயுர் ருசுல் நபிமார்களுடைய வரலாறுகள் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு நாம் சொல்லித் தருகிறோம். மானு சப்பித்து பிஹி ஃபுஆதக், அதன் வழியாக உங்களின் உள்ளம் உறுதிப்படும். வஜாஅக ஃபீ ஹாதிஹில் ஹக்கு, அதிலே உங்களுக்கு சத்தியம் எது என்பது வந்து சேரும். வ மௌஇலத்துன், அதிலே உங்களுக்கு படிப்பினை கிடைக்கும். வதுக்ராலில் மூமினீன், இறை நம்பிக்கையாளர்களுக்கு அதிலே பல்வேறு விஷயங்கள் நினைவூட்டப்படும் என்று அல்லாஹ் வரலாற்றை சொல்வதற்கு காரணங்களையும் அல்லாஹ் வகைப்படுத்துகிறான். நபிமாருடைய வரலாற்றை சொன்னால் அதை கேட்கிறவர்களுடைய உள்ளம் உறுதியடையும். பலவீனமான உள்ளமுடையவர்கள், ஊசலாட்டமான உள்ளம் நிறைந்தவர்கள், தடுமாற்றத்தில் இருக்கிற மக்கள், அவங்களுக்கெல்லாம் நபிமாருடைய வரலாறு ஒரு உறுதிப்பாட்டை கொடுக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அது உங்களுக்கு பாடங்களை கற்றுத்தரும் என்கிறான். உண்மை எது பொய் எது என்பதை பிரித்து உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயமாக வரலாறு அமைந்திருக்கிறது. நீங்கள் தெரிந்த செய்திகளை கூட நினைவூட்டுகிற ஒரு நினைவு பெட்டகமாக வரலாறு அமைந்திருக்கிறது என்றெல்லாம் நபிமாருடைய வரலாற்றை அல்லாஹ் சிலாகித்து பேசுவதை பார்க்கிறோம். அப்படியானால் நாமும் நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி வரலாறுகளை படிக்க வேண்டும், வரலாறுகளை கேட்க வேண்டும், வரலாறுகளின் வழியாக பாடங்களை பெற்று நம்முடைய வாழ்வை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே திருமறை குர்ஆன் சொல்லுகிற ஒரு அற்புதமான, நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிற ஒரு வரலாறு, யானை படையினரை பற்றிய ஒரு வரலாறு. சூரத்துல் ஃபீல் என்று திருமறை குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிற அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்ற அத்தியாயம். இது ஒரு பெரிய வரலாற்றை சொல்லுகிற ஒரு அத்தியாயம். அல்லாஹ்வின் ஆற்றலை பற்றி பேசுகிற அத்தியாயம். இறைவன் நினைத்தால் எப்படியெல்லாம் ஒன்றை பாதுகாப்பான் அல்லது எப்படியெல்லாம் ஒன்றை அழிப்பான் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய பாடத்தை சொல்லித் தருகிற ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு அத்தியாயம் சூரா ஃபீல். யானை யானை படை என்கிற தலைப்பிலே என்ற பெயரிலே திருமறை குர்ஆனிலே அருளப்பட்டிருக்கிற ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் பல செய்திகளை நமக்கு சொல்றான். அதுல ஆரம்பமா எப்படி அல்லாஹ் ஆரம்பிக்கிறான்? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையினரை உமது இறைவன் எவ்வாறு அழித்தான் என்பதை நீர் அறியவில்லையா? நபிகளாருடைய காலத்திலே நடைபெற்ற யானை படையை அழித்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ் பேசுகிறான், நபிகளாருக்கு நினைவுபடுத்துகிறான். அந்த வருஷம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. அவங்க ஒரு நாற்பது வருஷத்துக்கு பிறகு திருமறை குர்ஆன் அருளப்படுகிற காலகட்டத்தில் அல்லாஹ் அதை நினைவுபடுத்துறான். ஏன்னா அந்த காலத்து மக்கள் எல்லாத்துக்கும் அது தெரியும். அந்த காலத்துல அது ரொம்ப பிரபலமான நிகழ்ச்சியா இருந்ததுனால, அங்க இருக்கிற எல்லாரும் அறிந்த ஒரு விஷயமா இருந்ததுனால அதை அல்லாஹ் பின்னாடி நினைவுபடுத்துறான். யானை படையினரை உமது இறைவன் எவ்வாறு அழித்தான் என்பதை நீர் அறியவில்லையா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தல்லீல். அவர்களுடைய அந்த சூழ்ச்சியை அல்லாஹ் எவ்வாறு முறியடித்தான், வீணாக்கினான் என்பதை அறியவில்லையா? ஒரு பெரிய சூழ்ச்சியோடு ஒரு பெரிய சதித்திட்டத்தோடு வந்தார்கள்.
ஆனா அந்த சதி திட்டத்தை அல்லாஹ் ரொம்ப சிம்பிளா ரொம்ப அற்பமான முறையில அந்த சதியை அல்லாஹ் முறியடிச்சான். அது உங்களுக்கு தெரியலையா? தர்மீஹிம் பி ஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், அந்த யானை படையினரை அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டா, சூடேற்றப்பட்ட கற்களை கொண்டு அல்லாஹ் அவர்கள் மீது எரிந்து அதை அழித்தான். அதை எப்படி அந்த அதை எரிந்தான்? அதை அபாபீல் என்கிற பறவைகளை அனுப்பி அந்த பறவைகளுடைய வாய்களிலும் கால்களிலும் இந்த கற்களை கொடுத்து அந்த கற்களின் வழியாக அல்லாஹ் அவர்களை அழித்தான். கடைசியில் அவங்க எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னா, ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், மென்று உமிழப்பட்ட, நன்றாக வாயில வச்சு சவைச்சு மென்று அதுக்கு பிறகு உமிழப்பட்ட துப்பப்பட்ட வைக்கோல்களை போல அல்லாஹ் ஆக்கிவிட்டான். யாரை ஆக்கிட்டதா சொல்றான்? ஏதோ ஒரு புழு பூச்சி அப்படி ஆக்கலையாம். பெரிய யானை படை, யானைகளை கொண்டிருக்கிற பெரும்பெரும் நாம நம்ம நம்முடைய சமகாலத்துல நாம் அறிந்திருக்கக்கூடிய மிருகங்களிலேயே ஒரு மிகப்பெரிய மிருகம் என்பது சொன்னால் அது யானையை தான் சொல்ல முடியும். அவ்வளவு பெரிய யானை, அது ஒரு யானை இல்லை, ஏராளமான யானைகள் ஒரு பெரும் படையோடு வந்திருக்கிறது. அந்த படையை அல்லாஹ் அழிக்கிறான். எப்படி அழிக்கிறான்? ரொம்ப அற்பமான ஒரு பறவையின் கால்களில் கற்களை கொடுத்து அந்த கல் வழியாக அல்லாஹ் அழிக்கிறான். ஒரு பறவை எவ்வளவு பெரிய கல்லை தூக்கிட்டு வந்துடும். ஒரு பறவை தூக்கிட்டு ஒரு சின்ன ஒரு சிட்டுக்குருவி மாதிரியான நிலையில இருக்கிற சின்ன சின்ன பறவைகள் அது எவ்வளவு பெரிய வெயிட்டான கல்லை தூக்கிட்டு வந்துடும். ரொம்ப அற்பத்துல அற்பமான, ரொம்ப மெல்லிசான, ரொம்ப எடை குறைந்த கல்லாகத்தான் அந்த கல் இருக்க வேண்டும். ஆனால் அந்த கல்லை பத்தி அல்லாஹ் ஒரு வர்ணனை கொடுக்கிறான். தர்மீஹிம் பி ஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், அது சூடேற்றப்பட்ட கல், சாதாரண கல் இல்லை. அந்த கல்லுல சூடான ஒரு தன்மையை அல்லாஹ் உள்ள கொடுத்து அதை பறவைகளுடைய கையில கொடுத்து அதன் வழியாக அவ்வளவு பிரம்மாண்டமான படையை அல்லாஹ் அழிச்சு நாசமாக்கினான். கடைசியில அவங்க எப்படி ஆயிட்டாங்கன்னு கேட்டா, மாடுகள் வைக்கோலை சாப்பிட்டு விட்டு துப்பினால் எப்படி கசக்கி எரியப்பட்டிருக்குமோ அந்த துப்பப்பட்ட வைக்கோல்கள், அதுபோல அத்தனை பிரம்மாண்டமான யானைப்படை ஆக்கப்பட்டு விட்டது என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். இது என்ன யானைப்படை, இது என்ன வரலாறு, இதனுடைய பின்னணி என்ன என்று பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முந்தைய அந்த காலகட்டத்திலேயும் காபா என்பது அரபு உலகத்திலே மிக பிரசித்தி பெற்ற ஒரு இறை ஆலயம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே கட்டப்பட்டதற்கு பிறகிலிருந்து அவர்கள் ஹஜ்ஜுக்கு வாருங்கள் என்று உலக மக்களை அழைத்த பிறகு அது உலகம் முழுவதும் அந்த செய்தி போய் சேர்ந்து கொண்டே இருந்தது. அதுவும் குறிப்பாக அந்த அரபு உலகம் முழுவதும் காபாவை தூக்கி கொண்டாடி கொண்டே இருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் முஸ்லிம்களாக அல்லாஹ்வை வணங்குகிற மக்களாக இருந்தாலும் கூட அதற்கு பிறகு அப்படியே தலைமுறைகள் செல்ல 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 அவர்கள் முஸ்லீம் என்ற அந்த நிலையிலிருந்து மாறி இறை வணக்கத்தை விட்டுவிட்டு சிலை வணக்கத்திற்கு மாறிய பிறகும் கூட காபாவின் மீது இருந்த மதிப்பும் மரியாதையும் ஒருபோதும் அவர்கள் குலைத்துக் கொள்ளவே இல்லை. அந்த காபாவையே தங்களுடைய வணக்கத்தலமாக, அந்த காபாவையே தங்களுடைய சிலைகள் வணங்குகிற வணக்கத்தலமாக அவர்கள் ஆக்கி கொண்டு காபாவை மதித்துக் கொண்டே இருந்தார்கள். எப்படி மதிக்க வேண்டுமோ அப்படி மதிக்கல, ஆனால் அவர்கள் ஒரு புனிதமான வழிபாட்டு தலமாக அதை மதித்து பயன்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் காபாவை நோக்கி கூட்டம் கூட்டமாக வருவதை பார்க்கிற பக்கத்து நாட்டிலே யமனிலே இருக்கக்கூடிய ஒரு மன்னன், ஆபரஹா என்ற மன்னன், அவனுக்கு அதுல ஒரு பொறாமை ஏற்படுகிறது. நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒண்ணை கட்டி நம்ம ஊருக்கு மக்களை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு அவன் அதுக்கு போட்டியாக ஒரு பெரிய ஆலயத்தை கட்டுறான். ஆனால் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது, யாரும் அந்த பக்கம் சீண்டுவார் இல்லை. பெரிய கட்டடமா மட்டும் இருந்தா போதாத, மக்களுடைய மனதில் அது பற்றிய பக்தி வரணுமே, அதன் மீதான ஒரு பற்றும் பாசமும் வரணுமே. உலகத்துல எத்தனையோ கட்டடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் காபாவை மதிப்பதை போல நம்மால் வேறு எந்த கட்டிடத்தையாவது மதித்து விட முடியுமா? காபாவின் மீது இருக்கிற நேசத்தை போல எத்தனை சிறப்பான, எவ்வளவு அழகான, எவ்வளவு உயர்வான, எவ்வளவு ரம்மியமான கட்டப்பட்ட கட்டிடமாக இருந்தாலும் காபாவிற்கு இணையான ஒரு பாசத்தை பற்றை உலகத்தில் எந்த கட்டிடத்தின் மீதும் வைத்து விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாசம் வர வேண்டும் அவன் எதிர்பார்க்கிறான். யாரும் அந்த பக்கம் திரும்பவே இல்லை, அங்க யாரும் போகல. கடைசியில் அவன் என்ன முடிவு எடுக்கிறான் அப்படின்னா, இந்த காபா இருக்கிற வரைக்கும் நம்ம ஆலயத்துக்கு மோசு கிடையாது, நம்ம ஆலய மக்கள் மத்தியில பிரசித்தி பெறணும்னா காபாவை அழிச்சிட வேண்டியதான் என்று திட்டம் தீட்டிக் கொண்டு ஒரு பெரிய படையோடு காபாவை அழிப்பதற்காக புறப்பட்டு வருகிறான். வழியிலே பல பேர் உனக்கு அவனுக்கு அவனுக்கு எதிராக இடையிலே இடைமறித்து சண்டையிடுகிறார்கள். எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிட்டு அவன் காபாவை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட கட்டம் வருகிறது. யானை படை, யானைகள் அந்த இடத்தை கடந்து போக முடியாமல் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே தடுத்து நிறுத்தப்படுகின்றன. காபாவிற்கு அருகில வந்தாச்சு, மக்காவுக்கு வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கிறார். கிட்ட போய் அடிச்சு காலி பண்ணிட்டு படையை கொண்டு இடிச்சு தரமட்டம் ஆக்கிறணும்னு வந்து நிக்கிறான். ஆனால் அந்த யானை படைகளுடைய கால்கள் நகர மறுக்கிறது. அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரலாற்றை பிற்காலத்திலே நினைவுபடுத்துகிறார்கள். எப்ப நினைவுபடுத்துறாங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வர்றாங்க, உம்ரா செய்வதற்காக வேண்டி வர்றாங்க. அவ்வாறு வருகிற பொழுது வழியிலேயே ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாண்டி நபிகளாருடைய ஒட்டகம் செல்ல மறுக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் கஸ்வா ஒரு குறிப்பிட்ட இடத்துல சண்டித்தனம் பண்ணுது, எந்திக்க மாட்டேங்குது. பழுது யார் யாரெல்லாமோ என்னெல்லாமோ பண்ணி பார்க்கறாங்க, ஒட்டகம் எந்திக்கல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது எல்லாரும் பே எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, ஏன் இப்படி சண்டித்தனம் பண்ணுது, எதுக்கு கஸ்வா இப்படி பண்ணுது, ஏன் இப்படி எந்திக்க மாட்டேங்குது அப்படின்னு எல்லாருடைய வாய்களிலிருந்தும் அது பேச ஆரம்பித்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லை இல்லை, கஸ்வா சண்டித்தனம் பண்ணவில்லை, யானை படையை தடுத்த இறைவன் தான் இன்றைக்கு இந்த கஸ்வாவை தடுத்திருக்கிறான். அன்னைக்கு யானை படை அல்லாஹ் தடுத்தானே, அல்லாஹ் தான் பிளான் போட்டு தடுக்கணும்னு தடுத்தான். அந்த மாதிரி இப்பதான் அல்லாஹ்வுடைய திட்டத்தின்படிதான் இது எழுந்திருக்காமல் இருக்கிறதே தவிர இது இயல்பாக கஸ்வாவுடைய பண்பு அல்ல என்று பிற்காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யானை படை தடுக்கப்பட்டதை பல வருடங்களுக்கு பிறகு நினைவுபடுத்தினார்கள். எங்க அங்க அங்கதான் ஹுதைபியா உடன்படிக்கை நடந்துச்சுன்னு சொல்றோமே, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகாம அதுக்கு முன்னாடியே ரசூலுல்லாஹ் அந்த ஒட்டகம் நின்று போன அந்த இடத்துல அங்கேயே டென்ட் அடிச்சுட்டு உட்கார்ந்துடுறாங்க.
அதுக்கு பிறகுதான் பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. பேச்சுவார்த்தைகள் முடிகிறது. அடுத்த ஆண்டு தான் நீங்கள் உம்ராவுக்கு வர வேண்டும் என்ற ஒப்பந்தம் எல்லாம் கையெழுத்தாகிறது. உலக வரலாற்றிலே மிக ச- பிரசித்தி பெற்ற ஹுதைபியா என்கிற உடன்படிக்கை கையெழுத்தானது எல்லாமே அப்பொழுது நடைபெற்றதுதான். அந்த நிகழ்வை ஒட்டி நடைபெற்றதுதான். அப்பதான் ரசூலுல்லாஹ் இந்த யானைப்படை விவகாரத்தை நினைவுபடுத்தினாங்க. அப்போ அந்த மாதிரி யானைப்படை அல்லாஹ் தடுத்து நிறுத்தி விட்டான். நிறுத்தியதற்கு பிறகு நடக்கிற நிகழ்வுகளை பாருங்கள். தடுத்து நிறுத்தி விட்டான். வரலாற்று செய்தி வருகிறது, ஹதீஸிலே உள்ள செய்தி அல்ல. நபிகளாருடைய நபித்துவத்திற்கு பிறகுண்டான விஷயங்கள் வேண்டுமானால் நமக்கு ஹதீஸிலே கிடைத்துவிடும். அதற்கு முந்தைய நிகழ்வுகள் திருமறை குர்ஆனிலே சில ச- செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அதற்கு இடைப்பட்ட விஷயங்கள் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். அது திருமறை குர்ஆனுக்கும் நபிகளாருடைய போதனைகளுக்கும் முரணில்லாமல் இருந்தால் அந்த வரலாறுகளை நாம் எடுத்துக்கொள்வதிலே எந்த பிழையும் கிடையாது. அப்படி ஒரு வரலாற்று செய்தி என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? அந்த ஊரிலே ஊரின் முக்கியஸ்தராக கருதப்பட்ட நபிகளாருடைய பாட்டனாராக இருந்த அப்துல் முத்தலிபை அந்த ஆபிரகாம் மன்னன் அழைக்கிறான். எதற்கு அழைக்கிறான்? பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறான். பக்கத்துல வந்தாச்சு, சரி யானைப்படை நிக்கிறது நிக்கட்டும், அவ கிட்டதான் வந்துட்டோமே, ஊர்ல உள்ள ஆட்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவோம், என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஊரிலே ஆமா, அ- அப்துல் முத்தலிபை அழைத்து வருமாறு, ஊர்ல இருக்கிற பெரியவர் யார், தலைவர் யாரு அப்படின்னு அழைத்து வருமாறு அழைப்பு விடப்படுகிறது. அப்துல் முத்தலிபை அழைத்து வரப்படுகிறார். அப்துல் முத்தலிபை பார்த்த மாத்திரத்தில் அவனுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை உண்டாகிறது. அவருடைய தோற்றமே அவனுடைய உள்ளத்துல ஏதோ ஒரு மதிக்கப்பட வேண்டிய மனிதர் இவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை அந்த ஆபிரகாம் மன்னனுடைய உள்ளத்திலே ஏற்படுத்துகிறது. அவன் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறான். அவன் சொல்றான், இந்த மாதிரி இடிச்சிட்டு நான் இதை த தரைமட்டமாக்க போறேன், இல்லாமல் ஆக்க போறேன், இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல வர்றீங்க, எதுக்குறீங்களா, அஹ் சண்டை போட வர்றீங்களா அப்படிங்கிற மாதிரியாக அவனுடைய பேச்சு ஆரம்பமாகிறது. அப்போ அப்துல் முத்தலிப் சொல்லுகிறார், இல்லை இல்லை, என்னுடைய ஒட்டகங்கள் சில ஒட்டகங்களை உங்களுடைய படை வீரர்கள் பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். உடனடியாக அந்த ஒட்டகங்களை எனக்கு திரும்ப கொடுத்து விடுங்கள், நான் வந்த வழியில திரும்ப போயிடுறாங்கிறார். அவனுடைய உள்ளத்திலே அவர் அவரை பற்றி எழுந்த அந்த அபிப்பிராயம் தகர்ந்து போகிறது. என்னடா இது, ஒரு ஊ பெரிய மனுஷன் கூப்பிட்டோம், ஊரை காப்பாத்துறதுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துவாரு அப்படின்னு பார்த்தா இவர் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் சொத்துல குறியா இருக்கிறாரு, தான் ஒட்டகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டுன்னு அவன் அவன் மீண்டும் அவன் கேட்கிறான், என்ன இது, என்ன பேச்சு, எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை பேசுறேன், உங்க ஊர்ல உலகமே திரும்பி பார்க்கிற, உங்களை நோக்கி உ- உலகத்து மக்கள் எல்லாம் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிற ஒரு பிரபலமான முக்கியமான நீங்கள் வணங்குகிற வழிபாட்டு தலத்தை இடித்து தரைமட்டமாக்குவதற்காக வேண்டி பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறேன். ஆஃப்டர் ஆல் உங்களுடைய ஒட்டகம் தான் உங்களுக்கு பெருசா போச்சா, மக்களை பற்றியோ இந்த ஆலயத்தை பற்றியோ உங்களுக்கு ஒரு கவலையும் இல்லையா அப்படின்னு அவன் கேட்கிறான்.
அப்பொழுது அவர் பதில் சொல்கிறார். அவர் சொல்லுகிற பதில்தான், அன்றைய காலத்தில் இறை இஸ்லாமிய வாழ்வு முறை வாழாத மக்களிடத்திலேயும் இஸ்லாம் நடைமுறை வாழ்வில் இல்லாவிட்டாலும் கூட அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை பல நேரங்களில் அவர்களிடத்திலே மிகச் சிறப்பாக பல நல்ல குணங்கள் இருந்தது என்பதை நமக்கு எடுத்துச் சொல்லுகிற பதிலாக அந்த பதில் அமைந்திருக்கிறது. அவர் சொல்லுகிறார், இந்த ஒட்டகங்களுக்கு எஜமானன் நான், அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னை சார்ந்தது, ஒட்டகம் எனக்குரியது, என்னிடத்திலே கொடுத்து விடு, நான் அதை பாதுகாத்துக் கொள்கிறேன். இந்த கஅபா என்கிற ஆலயம் இது இறைவனுக்குரியது, இறைவன் அதை பாதுகாப்பான், உன்னோடு சண்டையிடுகிற அளவிற்கு எனக்கு ஆற்றல் இல்லை, எனவே இறைவனை பாதுகாத்துக் கொள்வான் என்ற நம்பிக்கையோடு நான் என் ஒட்டகத்தை பெற்றுக்கொண்டு திரும்ப செல்கிறேன் என்று அவர் பதில் சொல்கிறார். எவ்வளவு ஆழமான நம்பிக்கைன்னு பாருங்க. அவங்கள்ட்ட இருந்த பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டா, அந்த இறைவனுக்கு நிகராக பல தெய்வங்களை வணங்கி வழிபட்டு தான் இஸ்லாமிய கோட்பாடுகளை விட்டு மீறினார்கள். ஆனாலும் பல நேரங்களிலே அவர்கள் வெளிப்படுத்திய நல்ல செயல்பாடுகளும் நல்ல எண்ணங்களும் நல்ல நம்பிக்கைகளும் நம்மே பிரமிக்க வைக்கிறது. இன்னைக்கு நம்மள்ட்ட அப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்கான்னு கேட்டாலே ஆச்சரியம் தான், கேள்விக்குறிதான். நம்ம அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான தருணங்களில் அல்லாஹ்வை நம்ப வேண்டிய அளவிற்கு நாம் நம்புகிறோமா? ஒரு பெரிய நெருக்கடியோ துன்பமோ துயரமோ நேர்ந்து விட்டால் இந்த துயரத்திலிருந்து என் இறைவன் என்னை பாதுகாப்பான் என்கிற அளவிற்கு நமக்கு நம்பிக்கை ஊட்டப்பட்டிருக்கிறதா, உணர்வு உள்ளத்திற்குள்ளே இருக்கிறதா என்று கேட்டால் அது பெரும்பாலும் சந்தேகம் தான், கேள்விக்குறிதான். ஆனால் அவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாகவே அல்லாஹ் அந்த காபா ஆலயத்தை அது எனக்குரிய ஆலயம் என்று இறைவன் பாதுகாத்தான் என்பது வரலாறு. அவர் வாங்கிட்டு போயிட்டாரு, இவன் அதை அழிக்க முயற்சிக்கிறான். பறவைகள் வருகிறது, யானைப்படை அழிக்கப்படுகிறது. அது காபாவிற்கான பிரத்யேகமான சிறப்பு அம்சமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஒரு காலத்திலேயும் காபாவின் சிறப்பு அது கட்டப்பட்ட நாளிலிருந்து சீர்குலைந்ததே கிடையாது. சீர்குலைவதற்கு இறைவன் அனுமதித்ததும் கிடையாது. புனித ஆலயமாக, பாதுகாக்கப்பட்ட ஆலயமாக, பிற மனிதர்களுக்கு பாதுகாப்பை தருகிற ஒரு ஆலயமாக அந்த ஆலயத்தை அல்லாஹ் மிகச் சிறப்பாக மேன்மைப்படுத்தி வைத்திருப்பதை நாம பார்க்கிறோம். அது மட்டுமில்லை, அந்த ஆலயத்திலே இருந்து கொண்டு அநியாயத்தின் அநியாயம் செய்து பாவம் செய்ய நினைக்கிறார்களே, அந்த நினைக்கிற மக்களுக்கே பெரும் தண்டனை உண்டு என்று குர்ஆன் சொல்கிறது. உலகத்துல வேற எந்த பகுதி மக்களுக்கும் அப்படி கிடையாது. ஒருத்தன் ஒரு அநியாயம் செஞ்சு ஒரு பாவம் செய்ய நினைச்சாமனா நினைச்சதுக்கு அல்லாஹ் தவறுக்கு குற்றத்தை எழுதவே மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் ஒரு நன்மையை செய்ய நாடினால் அல்லாஹ் அவன் அந்த நன்மையை செய்ய நாடியதற்காக முழுமையான நன்மையை கொடுத்து விடுகிறான். ஒரு நல்லது செய்ய நினைச்சான், உடனே அல்லாஹ் பதிவு செஞ்சிருவானா, நல்லது செய்ய நினைச்சிருக்கிறான் வச்சுக்க, ஹசனத்தன் காமிலா, முழுமையான ஒரு நம்பிக்கையை நன்மையை அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருவான்.
நினைத்ததை போலவே அந்த நன்மையை செய்துவிட்டால் ஒரு நன்மையை செய்ததற்கு பத்து மடங்காக அல்லாஹ் நன்மை வழங்கி விடுவான். அதுபோல ஒரு மனிதன் தீமையை செய்ய நாடுகிறான். இப்ப என்ன செய்யணும்? நம்மகிட்ட கேட்டா நம்மளே பதில் சொல்லுவோம். நன்மை செய்ய நினைத்தால் நன்மை எழுதப்பட்டது, தீமை செய்ய நினைத்தால் தீமை ஒன்று எழுதப்படணுமா இல்லையா? ஆனா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அப்படி இல்லை. தீமை செய்ய நினைத்தால் அல்லாஹ் தீமையை பதிவு செய்ய மாட்டான். செய்ய நினைத்த தீமையை செய்துவிட்டால் ஒரு தீமை பதிவு செய்யப்படும். செய்ய நினைச்சதுக்காக வேண்டி, தப்பு செய்ய நினைச்சா, பாவம் செய்ய நினைச்சா, அதுக்காக வேண்டி அல்லாஹ் தண்டிச்சிட மாட்டான், பாவம் எழுதி விட மாட்டான். ஏன்னா பாவம் செய்ய எண்ணிய நம்முடைய எண்ணத்திற்கு அல்லாஹ் தண்டனை அளிக்க நினைத்தால் நம்மில் எவரும் தப்பிக்க முடியாது. நம்முடைய செயல்களை நம்ம சரி பண்ணிக்கலாம், எண்ணங்களை எப்படி சரி பண்றது? பண்ணணும். ஆனா எல்லா நேரங்களையும் சரியான எண்ணங்கள் இருக்குன்னு யாராவது உத்தரவாதமா சொல்ல முடியுமா? எந்த நிமிடமும் எந்த நேரமும் யாரை பற்றியும் தப்பான சிந்தனைகள் உள்ளத்திற்குள்ள வந்துகிட்டே தானே இருக்கும். ஒரு நொடி பொழுது கூட சிந்திக்காமல் உள்ளம் இருக்காது, எதையாவது சிந்திக்கும். சரியாகவும் சிந்திக்கலாம், தப்பாகவும் சிந்திக்கலாம். பெரும்பாலும் நம்முடைய உள்ளம் தப்பாகத்தான் சிந்திக்கும். எது சரி எது தப்பு விதிவிலக்கு. நல் நல்ல எண்ணங்கள் ரொம்ப கம்மி. சும்மா பஸ்ல போய்கிட்டு இருப்போம், பக்கத்துல வந்து ஒரு ஆள் உட்காருவார், அவரை பத்தி நம்முடைய உள்ள நினைக்கும், ஒரு மாதிரியே இருக்கார, அவன் ஒன்னும் செய்யல, ரொம்ப யோக்கியனா இருப்பான், நல்லவனா இருப்பான், ஊருக்கெல்லாம் தர்மம் செய்யறவனா கூட இருப்பான். அவனை பத்தி நமக்கு முன்ன பின்ன தெரியாது. பக்கத்துல உட்கார்ந்து இருப்பாரு, நமக்கு அவனை பத்தி ஒரு எண்ணம் வரும். அவன் உட்கார்ந்துருக்க சைஸே ஒரு தினுசா இருக்கானே இவன் நினைப்பு வரும். இதை சொன்னா அவன் விடுவான சும்மா. நம்ம சொல்லல, வாய் மூடிக்கிட்டோம், அதை நம்ம செயல்ல வெளிப்படுத்தல, வாயை பத்திக்கிட்டோம், செயல்படுத்தல. ஓகே, அல்லாஹ் கண்டுக்க மாட்டான். இன்னல்லாஹ தஜாவஸத் லி அன் உம்மத்தி மா வஸ்வஸத் பிஹி சுதூருஹா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னுடைய சமுதாயத்தின் உள்ளத்தில் எழுகிற தீய எண்ணங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான், விலக்களித்து விட்டான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அதுக்கு விலக்கு அளிக்கலாட்டி முடியவே முடியாது, தப்பிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக குர்ஆன் சொல்லுகிறது. வமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூ. என்னுடைய உள்ளம் தூய்மையானது என்று நான் வாதிட மாட்டேன். உள்ளம் என்பது பெரும்பாலும் தீமையை தான் தூண்டுகிறது. நான் ரொம்ப நல்ல உள்ளமுடைய, நல்ல செயல்வுடையவன் சொல்லலாம், நல்லவன் சொல்லலாம், நல்ல செயலுடையவன் சொல்லலாம், அது முடியும். ஆனால் என்னுடைய உள்ளத்திலே எழுகிற எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்கள் தான், என் உள்ளம் நல்லது என்று வாதிட முடியாது. யாரு சொன்ன செய்தி? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தி.
அப்ப இந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா பகுதிக்கும் இப்படி விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திருக்குர்ஆன் சொல்லுகிறது, ஒமை யுரிது ஃபீஹி பிஇல்ஹாதின் பிதுல்மின் நுதிகுஹு மின் அதாபின் அலீம். யார் அந்த காபாவிலே அநீதம் செய்து பாவங்கள் மூலமாக குற்றம் புரிய விரும்புகிறார்களோ அவர்களை நாம் வேதனையை கொண்டு சுவைக்க செய்வோம். நினைக்கிறார்களோ அவர்களுக்கு, தீமை செய்கிறவனுக்கு இல்லையா, தீமை செய்ய நினைக்கிறவனுக்கு. நன்மை செய்தாலும் பல மடங்கு நன்மை, தீய எண்ணங்களை உள்ளத்திலே ஏற்படுத்தினாலும் அதுவும் உங்களுக்கு தண்டனையை தரும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த காபாவை சிறப்பித்து வைத்திருக்கிறான். அது கட்டப்பட்ட காலம் முதல் கியாமத்து நாள் வரை அதனுடைய சிறப்பை, மேன்மையை ஒருவராலும் குலைத்து விட முடியாது. அதை விட முக்கியமாக அந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற பாடம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு காலத்திற்கும் பொருத்தமான பல்வேறு பாடங்களை இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு பெரிய ஆட்சியாளராகவும் இருக்கலாம், அதிகாரம் படைத்தவராக இருக்கலாம், ஆனால் எல்லை மீறி அநீதங்கள் கட்டவிழ்த்து செல்லப்படுகிற பொழுது அத்தனை அதிகாரங்களையும் அல்லாஹ் ஒரு நொடியில் சுக்குநூறாக்குவான் என்பதற்கு இது ஒரு பெரிய ஆதாரம். எவ்வளவு பெரிய அதிகாரம், கட்டமைப்பு, அவனை எதிர்த்து நிக்கிறதுக்கு எனக்கு ஆளே கிடையாது. இன்னைக்கு நம்முடைய சமகாலத்தோடு, நாம் வாழுகிற சம தேசத்தோடு நீங்கள் இந்த வரலாற்றை ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடையும். எவ்வளவு பெரிய கட்டமைப்பு, எவ்வளவு பெரிய அதிகாரம், பெரும் படை, யானை படை என்கிற சொல்லே அதனுடைய வலிமையை வெளிப்படுத்துகிறது. சாதாரண படையில் வரல. நீ எவ்வளவு பெரிய ஆளானா இரு, எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இரு, ஆனால் எல்லை மீறுகிற பொழுது ஒரு லிமிட் வச்சிருப்பான் அல்லாஹ். இன்னல்லாஹ யுஃப்லீலில் லாலிம் யும்லீலில் லாலிம், அல்லாஹ் அநியாயக்காரனுக்கு அவகாசம் கொடுப்பான். அநியாயம் அப்படியே எல்லை மீறுகிற பொழுது உள்ள அப்படியே கவலையால் நிரம்புகிறது. கவலைப்படாதீங்க, ஒரு கட்டத்துல உயர்ந்து செல்லுகிற எந்த ஒன்றும் தாழ்ந்தே தீரும். அதுபோல அநியாயங்கள் எல்லை மீறுகிற பொழுது ஒரு நாள் அந்த அநியாயங்கள் அடக்கப்பட்டே தீரும். கண்டிப்பா அல்லாஹ் ஒரு முடிவுரை எழுதுவான். எதை வச்சு எழுதுவான், எப்படி எழுதுவான் தெரியாது, ஆனால் முடிவுரை எழுதப்படும். நபிகளார் சொல்றாங்க, இப்படித்தான் வகதாலிக ஆகுது ரப்பிக இதா ஆகதல் குரா, அநியாயக்காரர்கள் அநியாயம் செய்கிற பொழுது அல்லாஹ் இப்படித்தான் பிடிப்பான். இன்ன அஹ்தஹு அலீமுன் ஷதீத், அல்லாஹ்வின் பிடி, அல்லாஹ்வின் வேதனை கடுமையானது என்று அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆகையினால் நம்முடைய சமகாலத்திலே நாம் பார்க்கிற அநியாயக்கார ஆட்சியாளர்களும் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய இந்த கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை உணர்ந்து அவர்களும் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். அநீதத்திற்கு உள்ளாக்கப்படுகிற மக்களும் தங்களை சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்னும் பல்வேறு வகையான பாடங்களை, படிப்பினைகளை, அறிவுரைகளை இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அவற்றை நினைத்து பார்த்து நம்முடைய செயல்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.